நண்பர்களே, இப்போ புவனேஸ்வரத்தில் இருக்கிற ராமர் கோவில், அதாவது ராம் மந்திர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஃபேமஸான கோவில். ராமர், லக்ஷ்மணர், சீதா இவங்க 3 பேரும் தரிசனம் கொடுக்குறாங்க. மூல விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ்லேயே பண்ணியிருப்பாங்க, பளிங்குக்கல். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. இந்த கோவில் விமானம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காவி கலரில் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு அற்புதமான ஒரு பெயிண்டிங்காக இருக்குது. இது கோவிலோட ஃபுல் வியூ இது. இந்த புவனேஸ்வர் வந்தீங்கன்னா இவரை முக்கியமாக நம்ம தரிசனம் பண்ணணும். புவனேஸ்வரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் இது. ராம் மந்திர் அப்படின்னு சொல்கிறாங்க, ராமர் ஆலயம். ராம் மந்திரோட கோவில் வளாகம். உள்ள நடுநாயகமாக பார்த்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணர், சீதை தரிசனம் கொடுக்குறாங்க. வலது பக்கம் ராதே கிருஷ்ணர், இடது பக்கம் பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த கோவில் வளாகம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த மார்பிள்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. அதாவது நார்த் இந்தியன் ஸ்டைலில் வடநாடு பாணியில் உள்ள விக்கிரகங்கள், சவுறு எல்லாமே வந்து மார்பிள்லேயே பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஸ்ரீராமரை நல்லா மனசார தரிசனம் பண்ணிக்கோங்க.